இந்த டோர்னமெண்டோட third quarter final match Pudugai Panthers versus Gudalur.
காலம் தாமதமானதை கருத்தில் கொண்டு வந்திருக்கும் அணியினர் விழா குழுவினருக்கு ஒத்துழைப்பு நல்கி இப்போட்டி
So ஒரு டோர்னமெண்ட்டு நடத்தும் போது ஸோ நிறைய விஷயம் பார்க்க முடியும். பார்க்கும்போதுமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். சாரு ஜெயக்குமார் சார், கிருஷ்ணகுமார், ஸோ அவங்க தான் பேட்டிங்கில் வந்திருக்காங்க. அதனால் ஓட முடியாது அப்படிங்கிறனால பைஸ் வச்சு விளாட்றாங்க. டீமை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸோ கான்ஃபிடண்ட்டோ அவங்களோட தான் முக்கியம் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டாக கூட சொல்லலாம் இந்த மேட்ச்சில்.
ஒரு ஆள் வாங்க, அவருக்கு ஒரு சேர் கொடுங்க உட்காருங்க. முதல் ஓவரை வீச சிவா, அன்பு சகோதரர் சிவா.
ஸோ அதே மாதிரி புதுக்கோட்டையில் நிறைய சார்ஸ் ஆல்மோஸ்ட் டோர்னமெண்ட் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் தான்.
ஈரோடு அணியின் கேப்டன் கமிட்டியின்
பிரபா அண்ணன், சிவா அண்ணன், அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா பாண்டி சாரு, எங்கிட்டு பூண்டி அண்ணன். ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே கடலூர். சொன்ன Satish on strike. Second one ஸ்டம்புக்கு மேலே வந்து திருகல் பந்து அப்படின்னு தான் சொல்லணும். லெக் ஸ்பின் வேரியேஷன் இங்கே சிவா கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தேர்ட் ஒன் அகைன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மின்னல் வேக பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பு.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு சிவா. ஃபோர்த் ஒன் ஒரு slower excellent delivery, magical delivery அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
இங்கே சிவா பவர் பிளேயில் மூணாவது டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா திரும்பி போயிட்டாங்க. Dot ball, another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா நடுவில் குத்திருக்கு. பாண்டி ஃபீல்டர் வந்திருக்காரு. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்ட்.
இதன் மூலம் முதல் ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
பவர் பிளேல சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டே ரன்னுக்கு இங்கே சிவா நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு புதுக்கோட்டைக்காக.
2
செகண்ட் ஓவர் பட இங்கே வடிவேலன். ஃபர்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டர் விரட்டி போக பின்னாடி இருந்த ஃபீல்டர் சிவா போன ஓவர் போட்டிருந்த பவுலர் அவர் கைக்கு போயிருக்கு. ஒரு run. Second one step out பண்ணி போய் சூப்பராக கட் பண்ணியிருக்காருங்க. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் அன்பு அவர் கையில் போயிருந்துச்சு. மிஸ் ஃபீல்டு நடக்க பின்னாடி இருக்க ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு ஓட்டாங்க. Comfortable two. Next one low full toss ball, height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. அங்கே சிவா ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க.
அவுட்.
இங்கே நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
இதன் மூலம்
அனதர் ஒன் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. சாரி, ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கூடலூர்.
கடலூர் ஷார்க்ஸ் அணியினர் தனது
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ரகு. டிபன் ஸ்பென்சர் தரையோட தரையாக போயிருக்கு. கீப்பர் விரட்டி போயிடுவாருங்க இங்கே பிரபா. நல்ல ஸ்டாப், ஒரு ரன். வடிவேலனோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அங்கே keeper Prabha another one catch. 2 ஓவருக்கு 7. தேர்ட் ஓவர் போட எங்கள் மணி ஏரியாவில் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு வடிவேல். இந்த பால் ஒரு ரன். செகண்ட் ஒன் இப்போ செகண்டில் சோழன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் சரியான பாஸாக போயிருக்கு.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பட்டு 4, ஒரு மின்னல் வேக 4 4.
பவுண்டரி, ஃபர்ஸ்ட் பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு சோழன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. நல்ல கம்பேக். டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மணி.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பு.
ஃபோர்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் தெளிவாக எடுத்து வெளில வச்சிட்டாருங்க. போன பவுண்டரி போன உடனே எங்கள் கேப்டன் பிரபா ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையான சிக்ஸர்கள்.
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் அவரால் பிடிக்கவே முடியாதுங்க.
மிக சிறப்பான ஒரு ஆறு, ஆறு, சிறப்பான ஒரு ஆறு,
சூப்பர்வான ஒரு 6 எக்ஸலண்டாக பதிவு பண்ணியிருக்காரு. அங்கே ரகு டீஷர்ட்டில் ரவுடின்னு இருக்கு.
சிறப்பான ஒரு ஆறுங்க. ஆறு எடுத்து
அகைன் இந்த வாட்டி லாங் ஆனில் அடிச்சிருக்காரு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறு.
எஸ், அவங்க டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக போயிருக்கு. பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரகு.
தொடர்ச்சியாக 2 சிக்சர்களை பறக்க பிளேயிங் லெவனை கொண்டு வந்ததுக்கு பிறகு காமிச்சது
3 ஓவருக்கு 25. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை. தரையோட தரையாக கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அன்பு ஃபீல்ட் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஒரு run. Second one up to yorker விலகி போனதுக்கும் இழுத்து போட்டிருக்காரு இந்த பக்கமாக. இதுவும் சிங்கிளாக தான் இருக்கும். பேக் டு பேக் 2 பாலாக 2 சிங்கிள். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் ஃபீல்டரை தேடியே போயிருக்கு. முன்னாடி இருந்த கல்லில் குத்தி இந்த பக்கமாக வந்துருச்சுங்க. லக்கிலி இங்கே விக்கெட்டாக மாறுது, ஃபேவராக மாறி இருக்குது புதுக்கோட்டைக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்ததொரு பேட்டிங். அங்கு 2 ரன்கள் முயற்சி, ஒரு ரன் அவுட்.
முன்னாடி இருந்த கல்லில் அடித்து இந்த பக்கமாக வால் வந்துருச்சு. ஃபீல்டர் தெளிவாக அடிக்க அதை விக்கெட்டாக மாறி இருக்குது. பாலோட ஃபோர்த் ஒன் இழுத்து போட்டிருக்காரு. பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா பின்னாடி இருந்த ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காரு.
சிறந்த பந்து வீச்சு, சிறந்த தடுப்பாட்டம்,
இந்த பால் ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் கேப்பில் போயிருக்கு. பவுண்டரி போதான்னு பார்த்தா அங்கே பின்னாடி ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
எக்ஸலன்ட் த்ரோ, சூப்பராக த்ரோவாக அடிச்சிருக்காரு அங்கே பாண்டியன். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் இதுவும் கேப்பில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, 2 ஓட்டங்களை பெறுமா?
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் அன்புராஜ் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. ஒன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அனதர் ஒன் சிங்கிள். இந்த ஓவரில் 6 சிங்கிள் போயிருக்கு. பெரிய சாட் ஆட விடாமல் நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் முத்து.
ஓவர். அணியின் எண்ணிக்கை 30.
4 ஓவருக்கு 31. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் வடிவேலன். 6 ஓவர் மேட்ச்சில் ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில எங்கள் கேப்டன் வடிவேலனை சூஸ் பண்ணியிருக்காரு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் சிவா ரெடியாக இருக்கணும்.
சிறந்த பேட்டிங்,
2 ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும்.
ஒரு ஓட்டமா?
நல்லா த்ரோங்க. எக்ஸாக்டாக கீப்பருக்கே தெளிவாக அடிச்சிருக்காரு.
1.
இப்போ ஸ்ட்ரைக்கில் 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் ரகு. அகைன் 3வது சிக்ஸையும் இங்கே பதிவு பண்ணியிருக்காருங்க.
பிரம்மாண்டமான ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறு,
சூப்பர்வான ஒரு ஷாட்டுங்க. ஸோ கடலூருக்காக இங்கே ஒரு பக்கமாக துண்டா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே ரகு.
சிறப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போய் அடிச்சிருக்காரு. இந்த வாட்டி மிட் விக்கெட்டில் கேட்சுக்கான சான்ஸ் என்னன்னு பார்த்தா சிவா அப்படியே நிற்கிறாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம். முடிவு சற்று நேரத்தில் ஆறு, மீண்டும் ஒரு ஆறு.
அவரை தாண்டி போயிருக்கு. இங்கே ரவுடி ரகு பேட்டில் இருந்து வர்ற 4வது சிக்ஸுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக்.
சிறப்பான பந்து வச்சு
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரா? எஸ், நல்ல ஸ்டாப்புங்க அங்கே பாண்டி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி, சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
2 ரன் ஓடி இருக்காங்க. இந்த 2 ரனோட 1 இருக்கா ரிமைனிங். சாரி.
தற்போது வீசப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் எக்ஸலண்ட் டெலிவரிங்க, சூப்பர்வாக போட்டிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
5 ஓவருக்கு இங்கே 45 கூடலூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் வடிவேலன். 5 ஓவருக்கு 45 டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற கடைசி ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே முத்துராஜ் விரட்டி வர்றதுக்குள்ளே 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஸோ இங்கே 2 ரன்னுக்கு ரெடியாக இருந்தாலும் வெளியில் இருந்த ஆடியன்ஸ் சைக்கை தக்க வைக்க சொல்லியிருக்காங்க அவங்க டீம்மேட்ஸ். அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க.
தற்போது வீசப்பட்ட பந்திற்கு ஒரு
பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க எக்ஸ்ட்ரா கவரில். இதுவும் பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பாயிண்ட் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
எஸ், போயிடுச்சுங்க.
சிறப்பான ஒரு 4.
கிளாசிக் பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஓவரில் வர்ற first dot ball.
சிறப்பான பந்து வீச்சு, Run.
Ball out of mat, no ball, free hit ball. Ball வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. இது தாண்டி போயிருக்கா, செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி கொடுத்துருக்காங்க அங்கே நாமக்கல்ல இருந்து. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம். சிறப்பான ஒரு தடுப்பு பணி,
இந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க. 2 ரன் ஓட்டுறாங்க. Last one more ball target நிர்ணயிக்க போகிற பந்து சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸாக கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா சூப்பர்வான கேட்ச், எக்ஸலண்ட் டேக்கனுங்க அங்கே வடிவேலன்.
சிறப்பான ஒரு கேட்சுங்க, நல்ல கேட்ச், சூப்பர், அருமையான ஒரு கேட்ச்.
ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் சொல்லணும்னா கடலூருக்காக ஒன் மேன் ஷோ காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ரவுடி ரகு.
இதன் மூலம் இந்த அணியினுடைய நட்சத்திர வீரர்
6 ஓவருக்கு 57 அடிச்சிருக்காங்க Cuddalore Sharks.
கடலூர் சாக்ஸ் அணியினர்
58 target from Pudugai Painters. First power play ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சதீஷ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் வடிவேலன், நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் இறக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் ஆடி இருக்காரு.
தான் சந்தித்த முதல் பந்தையே
பவுண்டரி போகுமான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வேகமாக விரட்டி போயிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
சிறப்பான முறையில் அடித்தார்.
நல்லா ஸ்டாப், பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 2 ரன்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி,
பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் உடம்புல பட்டு வந்துச்சு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ண டாட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆட பார்த்தார். ஆனால் எக்ஸலண்ட் டெலிவரிங்க சதீஷ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஃபோர்த் ஒன் இன்சைட் ஜாய் வந்துச்சு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ஒரு ரன். மார்னிங் பேட்ஸ்மேன் அந்த பாண்டியான் ஸ்ட்ரைக். பவுலர் கைக்கே போக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஆட பார்த்தாரு. அனதர் ஒன் டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்டிங்க கடலூர் பவுலிங்கில் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதன் மூலம் பவர் பிளே மற்றும் முதல் ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
3 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இது 3 ரிமினி இருக்கு. 5 ஓவருக்கு 55. செகண்ட் ஓவர் படம் எங்கள் சோழன். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் செம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
போன பால் ஒய்டு, அது ரீபாலில் எக்ஸ்ட்ரா பாக்ஸ் நோ பால் போயிருக்கு. Free hit ball.
அகைன் ஒரு wide. Cricket continue. Full toss ball நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
அருமையான ஒரு சிக்ஸர் ஃப்ரீ ஹிட்.
6 போயிருக்கு. வடிவேலன் போன ஓவரில் ஸ்ட்ரகிள் ஆனார். இந்த ஓவரில் தெளிவாக நேருக்கு நேர் நெத்தி அடியில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
6 ஓட்டங்களாக மாற்றியுள்ளார் புதுகை.
ஒரு ஒய்டு போயிருக்கு. ரீபால் விரட்டி ஆட பார்த்தாரு. அகைன் ஒய்டுன்னு நினைக்கிறேன். போன பாலில் ஒரு ஒய்டு. ரீபால் சுற்றிக்கிறதுக்கான ட்ரை. நல்ல கம்பேக்குங்க, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான பந்து,
ஃபோர்த் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? 2க்கான ட்ரையான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து 2.
2 ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க 2 பேட்ஸ்மேனுமே. நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அருமையான பந்து, மீண்டும் ஒரு அருமையான பந்தினை
கரெக்டாக லைனில் போய் பட்டிருக்கு. அதன் காரணமாக எங்கள் dot ball. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டரை தேடியே போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து எல்லையினை நோக்கி
பவுண்ட்ரியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க.
பந்து 4 ஓட்டங்களை நிறைவு செய்துள்ளது.
ஸோ நல்ல ட்ரை தான், பட் பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஒரு 6 தொடர்ந்து பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே வடிவேலன்.
தடுக்கப்பட்ட வீரரையும் தாண்டி பந்து.
2 ஓவருக்கு 20. தேர்ட் ஓவர் போட இசை விரட்டி போய் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கு ஃபீல்டர் போயிடுறாங்களா? சூப்பர் கேட்சுங்க. எக்ஸலண்டான டேக்கனுங்க.
அருமையான ஒரு கேட்ச்,
சரியான கேட்ச். விரட்டி போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. இங்கே பாண்டியன் அவரோட விக்கெட்டு பறி போகுது.
கடந்து சென்று பாய்ந்து பிடித்த
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கேப்டன் பிரபா. உடச்சு போட்ட பால் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரஸ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டப் ஃபீல்டர் ஒரு ரன்.
எல்லைக்கு அடி.
நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் டிவேட் ஆகும். தெளிவாக பிடிச்சிருக்காருங்க.
மீண்டும் ஒரு ஓட்டம்.
Another one single. Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சூப்பர்வாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இசை மன்னன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். தெளிவான இடத்துல சூப்பராக போட்டுக்கிருக்காரு இங்கே இசை மன்னன். பேக் டு பேக் 2 dot ball. Last one more நினைக்கிறேன். உடம்புல தாங்க பட்டிருக்கு. பேக் டு பேக் 3 டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. மிகவும் 3 ஓவர்களுக்கு 36 வெற்றி.
3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க புதுக்கோட்டை. பொறுத்தூர் பட சதீஷ் 3 ஓவருக்கு 36. பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சதீஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே வடிவேலன். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சூப்பர் டெலிவரி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மின்னல் வேக பந்து வீச்சு, ரன் எடுக்க
நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. Leg bye no run. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் வெளில போயிருக்கான்னு பார்த்தா டாட் பால் கொடுத்துருக்காங்க.
சிறப்பான பந்து வீச்சு, ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். தேவையான ஒரு பவுண்டரி ஃப்ரம் புதுகை பேந்தார்ஸுக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான ஒரு 4.
போன பால் ஸ்டெப்னோ, அதன் காரணமாக நோ பால் போயிருக்கு. Free hit ball up to yorker. Excellent delivery.
சிறப்பான பந்து வீச்சு.
சூப்பர்வாக போட்டிருக்காருங்க.
இதன் மூலம் 4 ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் 2
ஸோ எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 27. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 31.
எஞ்சியிருக்கும் 12 பந்துகளுக்கு 31 வெற்றி.
ஓவர் பட எங்கள் வெற்றி. ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸாக அங்கே பின்னாடி ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போகணும்.
ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் 2 ரன். பாலோட செகண்ட் ஒன் அகைன் கீப்பர் கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன். முக்கியமான பேட்ஸ்மேன் பிரபா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே மணி. தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி சாரி விலகி வந்து ஆட பார்த்தாரு. Dot ball.
சிறப்பான பந்து வீச்சு,
Fourth one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போகடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பி நின்னாரு. ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்காருங்க. சூப்பர்வான பவுலிங். டாட் பாலை சாரி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு.
கிளீன் போல்.
அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். 7க்கு 28. கண்டிப்பாக பெரிய ஷாட் போக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருப்பாங்க. மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இந்த ஒரு ரனோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. கடைசி 6 பாலுக்கு 27 அடிக்கணும். 5 ஷாட்டு கிட்டத்தட்ட கிளியர் பண்ணணும். ஆட முடியுதான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 தாண்டி போயிடுச்சுங்க.
அருமையான சிக்ஸர்.
5 சிக்ஸ் தேவைங்கிற நிலைமையில முதல் சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு முத்துக்குமார்.
மதுரையின் மன்னன்.
பாலோட செகண்ட் ஒன் இன்சைட் அடிச் ஆகி வந்துச்சு. ரன் வர்றாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் புதுகை பேந்தர்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பூண்டி தீவன். டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா கேட்சை விட்டாலும் மேட்சை விடலை. இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. மூணாவது அணியாக எங்கள் கடலூர் ஹல்லக் ஃப்ரம் புதுகை பேந்தர்ஸ்.